அன்று மாலை 7:30 மணிக்கு பாடல் ஒலிபரப்பானது. இதை கேட்ட எஸ்பி பாலசுப்ரமணியமும் எம்.எஸ். விஸ்வநாதனும் அதிர்ச்சியடைந்தனர். பெருமாளிடம் சென்று கோபப்பட்ட எஸ்பி பாலசுப்ரமணியம், என்னை கேட்காமல் ஏன் பாட்டை ரேடியோவில் போட்ட, மொத்தம் 7 டேக் எடுத்தாங்க, அதில் எதை ஃபைனலாக தேர்ந்தெடுப்பாங்கன்னு தெரியாது என சண்டை போட்டிருக்கிறார். எஸ்பி பாலசுப்ரமணியம் சண்டை போட்டதை அடுத்து அந்த பெருமாள் இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனிடம் சென்று நடந்ததை சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கிறார். கோபப்படாத எம்.எஸ். விஸ்வநாதன் சவுண்ட் இன்ஜினியரை அழைத்து நேத்து ரேடியோவில் என்ன வந்துச்சோ அதுதான் ஃபைனல் என சொல்லிவிட்டாராம். அதன் பின்னரே நிம்மதியடைந்திருக்கிறார் எஸ்பிபி. அப்படி எம்எஸ்வியின் இசையில் எஸ்பிபி பாடிய பாடல்தான் சுமதி என் சுந்தரி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ என்ற பாடல் என்பது.